நரேந்திர modi உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கட்டுப்பாடு தானே இருக்கு. பிரதமர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி எல்லாம் அங்கே தானே வாழ்றாங்க. அங்கே எப்படி தே இந்த நேரத்தில் அப்படி ஒரு கார் குண்டு வெடிக்கும்? அப்போ அந்த அளவுக்கு பாதுகாப்பு இன்மையாக இந்திய அரசு இந்தியாவை பாதுகாக்கதா? எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தாஜ் ஹோட்டலில் வெடிக்கலாம், பாராளுமன்றத்தில் வெடிக்கலாம். ஏன் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில், மதச்சார்பற்ற ஆட்சிகளில், நேரு ஆட்சி காலத்தில் ஏன் இது மாதிரி குண்டு வெடிக்கல? நரேந்திர modi ஆட்சி காலத்தில் மட்டும் ஏன் வெடிக்குது? அமித்ஷா காலத்தில் ஏன் வெடிக்குது? அப்போ பாதுகாப்பாக அரணாக இருந்து அந்த எல்லைகளை பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் எஸ்ஐஆர்ல எப்படி இந்த நாட்டின் பூர்வீக மக்களை வெளியேற்றி தனக்கு ஆதரவாளர்களை வாக்குரிமை வாக்குரிமை உள்ளவர்களாக மாற்றி இந்தியாவில் பல மாநிலங்களை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்பதில் தான் அவங்க கவனம் இருக்குது. அதுக்கு தான் அமித்ஷா பல முறை பாதுகா இங்கே வந்து பயணம் இருக்கிறார்கள். எல்லையில் போய் பயணத்தை மேற்கொண்டு இந்திய நாட்டுடைய ராணுவத்தை பலப்படுத்தி அந்த ராணுவ வீரர்களுக்கு ஊக்கமும் ஆக்கம் அளித்து ராணுவ பாதுகாப்பை பலப்படுத்தி இந்த மாதிரி குண்டுவெடிப்பு சம்பவங்களை தடுக்க வேண்டியவர்கள் இங்கே வந்து வாக்காளர், இந்திய நாட்டின் குடிமக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிற பணியை செஞ்சால் எப்படி இந்தியா பாதுகாப்பாக இருக்கும்?